எங்களுக்கு எப்பவுமே நீ சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதை நீ என்னைக்கும் மறக்கக்கூடாது.
தாத்தா, டியூட்டி வேற, வீடு வேற, ரெண்டுமே ரொம்ப டேஞ்சரஸான பேர். பெட்ரோலும் தீப்பெட்டிய மாதிரி.
ம்
பெட்ரோலை வண்டியில போட்டு போனோன்னு வச்சுக்கோங்க, டிராவல் நல்லா ஸ்மூத்தா இருக்கும். இதே தீப்பெட்டி கிச்சன்ல இருந்தா சமையல் நல்லபடியா நடக்கும். ஆனா தீக்குச்சியை பெட்ரோல் மேல யூஸ் பண்ணோம், எல்லாமே எரிஞ்சிரும்.
ஆ
அப்படிதான் ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்றதே இல்லை.
ம்
இந்த பாசம்லாம் தனி டிபார்ட்மெண்ட், அது மனசுல இருந்து என்னைக்கும் போகாது.
ஏன் கிருஷ்ணவேணி, உன் பையன் மாறவே மாட்டான் போல, அப்படியே தான் இருக்கான்.
<laughs>